மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பிருந்தா வந்து எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்டாங்க. இது கனவு இல்லை, உண்மையிலேயே வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடிங் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறன் வந்து பிருந்தா காலேஜ்லேயே வந்து சேர்த்து விட்டுட்டு அப்படியே போகிறாங்க. அக்காவும் தங்கச்சியும் நிறையா பேசிகிட்டு இருப்பீங்க, பேசுங்க பேசுங்க, நான் மாட்டுக்கு போகிறேன், எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, கடையெல்லாம் இனிமேட்டு நான் பார்த்துக்கிறேன், சரியா, கணக்கு வழக்கெல்லாம் என்ன ஏதுங்கிறத அப்புறமேட்டு சொல்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் மாறன் மாட்டுக்கும் என்னோடய பொண்டாட்டியை உன்னை நம்பி தான் விட்டுட்டு போகிறேன், அவளுக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது, நீ ஏன் பத்திரமா பார்த்துக்க பிருந்தா, உன் அளவுக்குலாம் அவளுக்கு பக்குவம்லாம் கிடையாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல பிருந்தாவையும் வீராவையும் கலாச்சிட்டு அப்படியே வந்து மாதம் வந்து என் பொண்டாட்டி படிக்க போயிட்டா சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி கத்திக்கிட்டே போகிறாங்க. அந்த இடத்துல மாறன் பாத்தியா எவ்வளோ வெகுளியாக இருக்காப்புல, இவரு கூட சேர்ந்து வாழ்ந்தா என்ன அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பிருந்தா வந்து கேட்கும்போது, ஓ இன்னமும் நீ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கியா, முதல்ல எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சின்னதாக வந்து கண்டிஷன் போட்டிருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏன் மாறன் பேசுகிற பேச்செல்லாம் வந்து கேட்டுட்ருக்கேன் தெரியுமா, ஏன்னா அவன் எனக்காக வந்து விவாகரத்து பேப்பரில் வந்து கையெழுத்து போடணுன்னா அவன் சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து நான் செய்யணும்னு அவன் எதிர்பார்க்குறான். அவன் என்ன விஷயம் தெரியுமா ஆசைப்பட்றான், நான் நல்லபடியாக வந்து படிப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணணும், பாண்டியனோட ஆசை எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றணுங்கிற ஒரே காரணம் தான் அவனுக்கு இந்த ஆசையை வந்து நான் நல்லபடியாக படித்து முடிச்சிட்டேன்னா அவன் விவாகரத்து பேப்பரில் வந்து கையெழுத்து போடுறேன்னு சொல்லியிருந்தான். என்னக்கா இப்படி பண்ணுற, எந்த விஷயங்க்கா உன்னை மாறனோட வந்து சேர விடாமல் தடுக்குது, அவர் ரொம்ப நல்லவர் தானே. ஆமாம், மாறன் வந்து சொல்கிற மாதிரி ரொம்ப நல்லவன் தான், இதுக்கு மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைனா எனக்கு தான் வந்து வருத்தமாக இருக்குது, இது தெரியாமல் தான் நடந்துச்சு, இருப்பினும் வந்து அண்ணன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அவர் தலையிட்டதுனால என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லும்போது, எந்த விஷயம் உனக்கு தடையாக இருக்கோ ஆனால் அதுவே வந்து காரணமாக இருக்குது பார்த்தியா, உங்கள் ரெண்டு பேரையும் வந்து பிரித்து வைக்கிறதில்ல, இத்தனை நாளாக வந்து நான் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு என்னோட வச்சுக்கிட்டதெல்லாம் போதும், இந்த விஷயத்த நான் இப்பயே வந்து உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. மாறன் மாமா நல்லவர் மட்டும் இல்லை, அவரை மாதிரி ஒரு குணம் படைச்சவர் யாருமே பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்ம வந்து ஒருத்தவங்களுக்காக வந்து ஏற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கிங்க ஒரு விஷயத்த, கஷ்டம்னு வந்துச்சுன்னா அதை உண்மையை போட்டு உடைக்கிறதுல தான் எல்லாரும் வந்து ஆர்வமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க மனசுலேயே வந்து இத்தனை நாளாக இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் மாறன் மாமா இன்னமும் சரி இனிமேட்டும் சரி எப்பயும் சரி அந்த விஷயத்தையும் வந்து சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கியிருக்காங்க. மாறன் மாமா மேலே ஒன்றை விட நான் ரொம்ப அளவுக்கு மீறி வந்து கோபமாக இருந்தேன். மாறன் வீட்டுக்கு வந்தப்போ நான் எப்படி பண்ண, போர்வையெல்லாம் தூக்கி எறிஞ்சு எங்கள் அண்ணனோட போர்வையை எடுக்கிறியான்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டினேன். காஃபி கொடுத்தா கூட நான் அவர் கையில் இருக்கிற காஃபியை தூக்கி போட்டு டம்ளர்லேருந்து எல்லாத்தையும் உடச்சிருக்கேன். மறந்துட்டியா அந்த பிருந்தாவை அப்படின்னு சொன்னோன்னே, என்னடி சொல்கிற, நீ நினச்ச மாதிரி மாறன் ஒன்றும் தப்பானவர்லாம் இல்லை, அவர் எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை வந்து குடும்பத்துக்காக வந்து சுமந்துக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு, வள்ளிக்கு, ராகவனுக்கு 3 பேருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த விஷயம்லாம் தெரிஞ்சால் நீ என்ன ஆவ தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம பிருந்தா வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. அந்த இடத்துல என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, என்னது ஒருவேளை பிருந்தா எல்லா உண்மையும் இன்றைக்கே சொல்லிட்டா என்ன பண்ணுறது? ஏன்னா வீரா வந்து எனக்கும் மாறனுக்கும் விவாகரத்து நடக்க போகுது, அதனால தான் அவன் பேச்சை எல்லாத்தையும் நான் கேட்டுட்ருக்கேங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டா. பிருந்தா வந்து எனக்காக சத்தியத்துக்கெலாம் வந்து கட்டுப்பட மாட்டா, என் வாழ்க்கைக்காக நிச்சயம் வந்து எல்லா உண்மையும் உடைக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம இன்னொரு வாட்டி பிருந்தா கிட்ட வந்து தனியாக பேசிட்டு வந்தால் தான் கரெக்டாக இருக்குன்னு மாறன் மாட்டுக்கும் யதார்த்தமாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க நம்ம பிருந்தா. ராகவன் மாமா எப்பேற்பட்டவர்னு சொல்கிறேன், நீ வந்து கண்மணியோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றுறதுக்கு தான் அந்த வீட்டுக்கு வந்து போயிட்டு நம்ம மாறனை வந்து தள்ளி வைக்கிற, இதெல்லாம் ரொம்ப தப்புக்கா, இப்போ உண்மையை வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதிரடியாக மாதம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அன்றைக்கி என்ன நடந்துச்சு தெரியுமா, அன்றைக்கி கார் ஓட்டுனது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது கரெக்டாக வந்து நம்ம மாறன் வந்து வந்துடுறாங்க. பிருந்தா என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாமா உங்களை போய் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கா வீரா, அவளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வந்து தெரியவே மாட்டேங்குது, சில பேருக்கு சொன்னாதான் தெரியும்னா நீங்கள் உண்மையை வந்து சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, வீரா எங்கள் 2 பேருக்குள்ளே 1000 விஷயம் இருக்கும், இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடாது, நீ மாட்டுக்கு போகணுன்னே போக போறியா இல்லையா, உனக்கு பேப்பரில் வந்து கையெழுத்து போடணுன்னா போனோன்னே அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. தயவு செஞ்சு எதையும் சொல்லாதடி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கெஞ்சுறாங்க பிருந்தா கிட்ட. நீ சொல்கிறதெல்லாம் புரியுது, அவள் என்ன ஆக்சுவலி வந்து லவ் பண்ணி ஏற்றுக்கணும், நீ இது மாதிரிலாம் சொன்னதுனால அவள் போனா போதுன்னு என்னை ஏற்றுக்க கூடாது, தெரிஞ்சிச்சா உனக்கு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியாமல் இல்லை, ஆனால் அதுக்குன்னு அவள் உங்களை விட்டு பிரிஞ்சிட்டா என்ன பண்ணுவீங்க? அது கடைசி வரைக்கும் நடக்கவே நடக்காது. அவள் என்னை விட்டு பிரிய மாட்டா, நானே பிரியறேன்னு சொன்னால் கூட எங்கள் 2 பேரோட காதல் வந்து எங்களை வந்து சேர்த்து வைக்கும், அதில் எனக்கு முழுசாக நம்பிக்கை இருக்குது, நீ எதுக்கும் கவலைப்படாத பிருந்தா, இது சத்தியங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம மாறன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.